சேர்த்துட்டு ஒரு கலர் கலரிக்கலாம். உப்பு ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நல்லா வதங்கட்டும். தீ வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அப்பப்போ திறந்து நல்லா கலந்து விட்டுக்கணும். தக்காளி குழைய வேகணும். தக்காளிலேருந்து வர தண்ணியே கரெக்டாக இருக்கும். நம்ம தண்ணிலாம் ஊற்றணும்னு இல்லை. ஆனால் நம்ம நல்லா க அப்பப்போ திறந்து நல்லா மசிய கலந்து விட்டுக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம இந்த மாதிரி கலரி எடுத்துக்கணும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம் அதுலேயே. இப்போ நான் பாதி தக்காளி தொக்கை ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் எடுத்துட்டேன். மீதி இதில் சாதம் வடித்து வச்ச சாதத்தை போட்டு கலர போகிறேன்.